கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. Thank you Jesus. இயேசுவே, நீர் எங்களுக்கு செய்த எல்லா ஆண்டவரே நன்மைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, கடந்த வருடமெல்லாம் கர்த்தாவே ஆண்டவரே எத்தனையோ தீமையான காரியங்களுக்கு எங்களுக்கு வந்தாலும் எதிராக வந்தாலும் இயேசுவே அந்த தீமையெல்லாம் நீர் எங்களை விட்டு விலக்கி எங்களை பாதுகாத்த உங்களுடைய தயவிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வேளையில கூட எங்களுடைய குற்றம், குறைகள், மீறுதல்கள் ஆண்டவரே உமக்கு பிடித்தமில்லாத காரியங்களை ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை விட்டு நீர் அப்புறப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது என்ற வார்த்தையின்படி இயேசுவே உம்மை துதித்து ஆண்டவரே நாங்கள் முன் செல்ல எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். போற்றுவேன் இயேசுராஜனே ஆத்மநேசரே, ஏற்றி புகழ் பாடி எந்த நாவல் தீர்த்திட போற்றுவேன் இன்பராஜனே. என்னேசுதேவா என்னை மீட்ட நாதா, என்னேசுதேவா என்னை மீட்ட நாதா, அன்பேவின் சொரூபா ஆட்கொண்ட அருபா, ஏற்றுவேனின் உள்ளமதினால் துதி உள்ளமதினால் சாற்றி என்னேசர் அன்பை போற்றிடுவேன் நான், நீதம் போற்றிடுவேன் நான். போற்றுவேன் ஏசுராஜனே ஆத்மநேசரே. உன்னத வீட்டை மன்னானிரிய, உன்னத வீட்டை மன்னானிரிய, என்ன இக்கோலம் அண்ணல் எடுத்தீரே. நன்றியாலே போற்றிடுவேன் நான், உம்மை போற்றிடுவேன் நான். மன்னா உந்தன் அன்பால் காதல் கொள்ளுதே, உள்ளம் காதல் கொள்ளுதே. மன்னா உந்தன் அன்பால் காதல் கொள்ளுதே, உள்ளம் காதல் கொள்ளுதே. போற்றுவேன் ஏசுராஜனே ஆத்மநேசரே. இப்பூவில் நீரே இன்ப மணாளன், இப்பூவில் நீரே இன்ப மணாளன், எப்போ வருவீர் என்னாவல் தீர்த்திட, எப்போ வருவீர் என்னாவல் தீர்த்திட.
வாழ்க வாழ்க நித்திய காந்தனே, எந்த நித்திய காந்தனே, வாழ்த்தி யுகாயுகமாய் பாடிடுவேன் நான், கவி பாடிடுவேன் நான், போற்றுவேன் இயேசுராஜனே ஆத்மநேசரே, ஏற்றி புகழ் பாடி எந்தன் ஆவல் தீர்த்திட போற்றுவேன் இன்பராஜனே. Let's turn our Bibles to Acts chapter 9 and verse 6. அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 6வது வசனம். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்றான். Let's read Acts 9 and verse 6. And he trembling and astonished said, Lord, what wilt thou have me to do? நமக்கு நன்றாக தெரியும், சவுல் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தி கொண்டிருந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். 9வது அதிகாரம் முதல் வசனம், சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய் இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாகிலும் ஸ்திரீகளையாகிலும் தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான். And Saul, yet breathing out threatenings and slaughter against the disciples of the Lord, went unto the high priest and desired of him letters to Damascus to the synagogues, that if he found any of this way, whether they were men or women, he might bring them bound unto Jerusalem. Saul was breathing out threatenings. Saul என்பவன் சீஷரை பயமுறுத்தி கொண்டிருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் அப்படியாக அவன் கடிதங்களை வாங்கும்படியாக அவன் தமஸ்குவுக்கு சென்ற வேளையிலே, 3வது வசனம் சொல்லுகிறது, அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். சவுல் அந்த சீஷர்களை துன்பப்படுத்தும்படி போகிற வேளையிலே ஒளியாக இயேசு அவனை சந்தித்தார். அந்த ஒளியை பார்த்த உடனே அவனுக்கு தெரிந்துவிட்டது, கர்த்தர், அதாவது கடவுள் நம்ம சந்திக்கிறார் என்று சொல்லி, ஆண்டவரே நீர் யார் என்று கேட்டான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார்.
இங்க பார்த்தீங்கன்னா அவனுடைய நிலைமை இப்பொழுது அந்த ஒளி பிரகாசித்தது என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அந்த ஒளியினாலே அவனுடைய கண்கள் குருடாகிவிட்டது. ஆனால் அவனாலே ஆண்டவர் பேசுகிற சத்தத்தை அவன் கேட்க முடிந்தது. அவனுக்கு மட்டும்தான் ஆண்டவர் என்ன பேசுகிறார் என்கிற சத்தம் அவனுடைய காதுல விழுந்தது. 7வது வசனம் நீங்க பாருங்க. அவனுடனே கூட பிரயாணம் பண்ணின மனுஷர்கள் சத்தத்தை கேட்டும் ஒருவரையும் காணாமல் பிரமித்து நின்றார்கள். சவுல் தரையிலிருந்து எழுந்து தன் கண்களை திறந்த போது ஒருவரையும் காணவில்லை. அப்பொழுது கைலாகு கொடுத்து அவனை தமஸ்குவுக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள். அவன் 3 நாள் பார்வை இல்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான் என்று அந்த தேவனோடு உள்ள அவனுடைய சந்திப்பிற்கு பிறகு அவன் கண்களை இழந்து விட்டான் என்று நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் ஆண்டவரே நீர் யார் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் தம்மை அவனுக்கு வெளிப்படுத்துகிறார். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. அவன் நடுங்கி திகைத்து அடுத்தது என்ன கேட்டிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும் அப்படின்னா நார்மலா இருக்கிறவங்க தங்களுக்கு இப்போ நல்லா பார்த்துட்டு இருந்தவங்க திடீர்னு குருடாயிட்டாங்க. இப்போ கர்த்தர் உங்க முன்பாக வருகிறார், நீங்க என்ன கேட்பீங்க? நார்மலா எல்லாரும் என்ன கேட்போம்னா, ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும். சில குருடர்களை குறித்து வேதத்திலே நம்ம வாசிக்கிறோம். அவங்க கண்ணு தெரியாம இருக்கும் பொழுது இயேசு அந்த வழியாக வருகிறார் என்ற உடனே அவங்க கேட்டது என்னன்னா, ஆண்டவரே நாங்கள் பார்வை அடைய வேண்டும், நான் பார்வை அடைய வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் அவங்களுக்கு ஒவ்வொரு விதத்திலும், அதாவது ஒவ்வொருவரை ஒவ்வொரு விதமாக இயேசு குணமாக்குகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு சிலரை கண்களை தொட்டு சுகத்தை கொடுத்தார் என்றெல்லாம் பார்க்கிறோம். இங்கே சவுலும் கூட கண்கள் தெரியாதவனாய், அதாவது 9வது வசனம், அவன் 3 நாள் பார்வை இல்லாதவனாய், பார்வை இல்லாம இருக்கும் பொழுது அவன் பார்வையை கேட்டிருக்கலாம். ஆனால் அந்த இடத்திலே தான் துன்பப்படுத்தின அந்த சீஷர்களை துன்பப்படுத்தும் பொழுது இயேசு அங்கே தோன்றி, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொல்லி தம்மை வெளிப்படுத்தும் பொழுது அவன் கேட்கிறான், ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வியாக இது இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா, அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும். நம்ம என்ன நினைக்கிறோம், ஆண்டவரை பார்த்த உடனே இன்னைக்கே நம்ம கர்த்தருடைய வருகை வரைக்கும் இல்லை நம்முடைய மரணம் வரைக்கும் என்னென்னலாம் நடக்க போகிறது எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு தெரிவித்து விட வேண்டும் என்று நம்ம ஒரு சிலர் நினைக்கலாம். அப்படி ஆண்டவர் நடத்துவதில்லை. ஆண்டவர் the Lord leads us always step by step, so that He wants us for each and everything to depend upon Him. இயேசு கூட ஜெபிக்கும் பொழுது அன்றன்றுள்ள ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும்.
ஒரு வருஷத்துக்கு வேண்டிய எல்லா ஆகாரத்தையும் எங்களுக்கு கொடுத்துருங்க. அப்படி ஜெபிப்பதற்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. God wants us to depend on him every day. இங்கே கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து தன்னை ஒப்பு கொடுத்த உடனே எல்லாவற்றையும் அவனுக்கு அவர் ஒப்பு தெரிவிக்கவில்லை. அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். அப்போ அங்கே போயிட்டு அங்கே சவுலை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அவன் 3 நாள் பார்வை இல்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான். அதுக்கப்புறமா அனனியா வந்து அவங்கள தொட்டு சுகத்தை கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் எப்பொழுது ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் நாம் செய்ய வேண்டிய அந்த காரியத்தை he may reveal it partly also or fully, but that depends upon the Lord's timings. கர்த்தர் வந்து அவருடைய சித்தத்தின்படியே நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை அவர் வெளிப்படுத்துகிறார் என்று பார்க்கிறோம். நாம் செய்ய வேண்டியதெல்லாம், ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும், அதாவது யூஸ்வலி நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கும், அதை தவிர ஸ்பெஷல் அசைன்மெண்ட்ஸ் ஏதாவது இன்றைக்கு இருக்கிற ஆண்டவரே என்று சொல்லி நாம் கேட்கும் பொழுது ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து இந்த நாளிலே நாங்கள் தியானித்தோம். நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்டது போல ஆண்டவரே, நாங்களும் கூட உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாக ஆண்டவரே எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.